ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீட்டில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இலவச விவசாய மின் இணைப்பு ஐம்பதாயிரம் மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது வீடியோலேயே தம்ப்நெயிலேயே போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஐம்பதாயிரம் மின் இணைப்பும் கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ மின் இணைப்பு எந்தெந்த ஸ்கீமுக்கு கொடுத்துருக்குறாங்க, இது என்னையிலிருந்து கொடுக்க ஆரம்பிக்க போகிறாங்க, மற்ற மின் இணைப்பு இருக்குங்களா, நம்ம அந்த ஜிஓ த்ரீ ஃபிஃப்டி தாட்கோ ப்ளஸ் வந்து அக்ரி தக்கல் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மல் மின் இணைப்பு பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு ஜிஓ ஒன்று தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து இத்தனாயிரம் மின் இணைப்பு இன்னென்ன ஸ்கீமுக்கு ரெடி பண்ணி வைங்க, மின் இணைப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு பிடிஎஃபாக இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ரோல் பண்ணி விட்றேன், நீங்கள் அதை படித்து பாருங்கள். நான் pdf link நான் வந்து கீழே கூகுள் டிரைவில் தரேன், அதை போய்ட்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம அதை வந்து உங்களுக்கு நான் வாசித்து காமிக்கிறேன், அது என்னன்னு ஃபுல்லாக பாருங்கள். பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்த ஜிஓ பிரகாரம் சர்க்கிள் வைஸாக வந்து நார்மல் ஸ்கீமும் ஆர்எஃப்எஸ் செல்ஃப் ஃபைனான்ஸ் ஸ்கீமுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கீமும் வந்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அது ஒவ்வொரு ஸ்கீமும் எந்தெந்த கட் ஆஃப் டேட் வரைக்கும் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. நார்மல் ஸ்கீமை பொறுத்த மட்டும் பதினோராயிரத்தி முந்நூற்றி நாலு சர்வீஸு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தயார் நிலை பதிவேட்டில் கையொப்பமிட்டவர்களுக்கு மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பத்தாயிரம் மின் இணைப்பு நூற்றி எண்பத்தஞ்சு சர்வீஸு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சாயிரம் சர்வீஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஐம்பதாயிரம் சர்வீஸ் வந்து மூவாயிரத்தி நானூற்றி ஆறு சர்வீஸு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் அந்த ப்ரையாரிட்டி ஸ்கீம்னு சொல்லக்கூடிய காவ்யா டிபி ஸ்கீமு, தாட்கோ ஸ்கீமு, தட்கல் ஸ்கீமு, அந்த எம்பி எம்எல்ஏ அந்த அந்த ஸ்கீமு, செல்ஃப் ஃபைனான்ஸ் ஸ்கீமு, வேறு இருக்கிறது ஜிஓ த்ரீ ஃபிஃப்டி, வேறு நார்மல் ப்ரையாரிட்டியில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி இதில் மேஜர் மைனர் எம்எஸ்சின்னு தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி மேஜர் மைனருக்கு தேவையான என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படுதோ அந்த மெட்டீரியல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் உங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு வந்து சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது இதோடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறதுனா, கூடிய விரைவில் மின் இணைப்பு கொடுக்கணும், அதுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளுங்க அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இத்தனை அதாவது கட் ஆஃப் டேட்டு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த கட் ஆஃப் டேட்டுக்குள்ள இவங்க இவங்க எல்லாமே வந்து வரப்போறாங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான தயார் நிலை நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறது. அதாவது இன்னும் மின் இணைப்புக்கு அந்த தயார் நிலை பதிவேட்டில் பதிவு செஞ்சவங்களுக்கு எஸ்டிமேட் போடாதவங்களுக்கு எஸ்டிமேட் போடுறதுக்கும், எஸ்டிமேட் ஒரு வேலை போட்டிருந்தா அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படுது, அது மைனரா மேஜரா எம்எஸ்சியா அப்படின்னு பிரிக்க சொல்கிறாங்க. எம்எஸ்சினா மீட்டர் மட்டும் வைக்கிறது, மைனர்னா கம்பமோ கம்பி மட்டும் இழுக்கிறது, மேஜர்னா டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிறது, இதுதான் அதுக்கான அர்த்தம். ஸோ இது ஒருத்தர் ஒரு கொஸ்டின்ல கேட்டிருந்தார், இதுக்கு என்ன அர்த்தம்ன்றதுக்காக தெளிவாக அதையும் சொல்லிடுறேன். இந்த கேட்டகரியை பிரித்து நீங்கள் என்னென்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு ஒரு ஜிஓ ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஹெட் குவார்டர்ஸ்லையும் இதை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் இப்போ வந்து உங்களுக்கு நான் எப்படி லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் வீக் போல் ஒரு ஜிஓ ஒன்று வரும், யாருக்கு எவ்வளோ மின் இணைப்பு, என்ன கட் ஆஃப் டேட் வரப்போகுது, அந்த இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் தெளிவாக சொல்லிட்டேன். கூடிய விரைவில் இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் அளவில் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான ஆர்டரும் வரும். மின் இணைப்பு வந்து கொடுக்க சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா இபி சைட்ல இருந்து வெப் போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும். இது வரைக்கும் வெப் போர்ட்டல் க்ளோஸில் தான் இருக்குது. வெப் போர்ட்டல் ஓப்பன் ஆயிருச்சுன்னா மின் இணைப்பு ஏற்ற சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க, இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு இவ்வளவு, இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு இவ்வளோன்னு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு ஃபினான்ஷியல் இயருக்கு ஐம்பதாயிரம் மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறதுனால இது வந்து இது இந்த கட் ஆஃப் டேட்டு நீங்கள் ரெடினஸ் வந்து இன்னைய தேதி வரைக்குமே ஒரு அப்ளிகேஷன் பதிவு பண்ணுறீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த உங்களுக்கு கொடுக்குற நோட்டீஸ் வந்து வேலிடு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுக்குறாங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தாறு இந்த அஞ்சு வருஷம் வரைக்கும் அந்த நோட்டீஸ் வந்து வேலிடாக இருக்கும். நீங்கள் வந்து செயற்பொறியாளர் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தை அணுகி அதற்குரியான டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபர்தராக ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு அதிகாரிகள்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த பர்மிஷன் எல்லாம் வாங்கி உங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஸோ இது வரைக்குமே கூட ஏதாவது ஒரு வகையில் அந்த சூழ்நிலையில் தயார்நிலை பதிவேட்டில் கையெழுத்து போட முடியாமல் இருக்கும் நபர்கள் கூட நீங்கள் தயார்நிலை பதிவேட்டில் கையெழுத்து போடுறதுக்கான முயற்சியை முன்னெடுத்தீங்கன்னா மின் இணைப்பு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்துக்கு ஒரு செக்ஷனில் நூறு நூற்றி ஐம்பது பேர் வந்து தயார்நிலை பதிவேட்டில் கையெழுத்து போட்டிருந்தாலும் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தயார்நிலை பதிவேட்டில் எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் கூடிய விரைவில் மின் இணைப்பு வரப்போகிறது. இது வந்து உங்களுடைய சம்பந்தப்பட்ட பிரிவு அலுவலகத்தில் சென்று எப்பொழுது மின் இணைப்பு வரும், எங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களும் வந்து உங்களுக்கான ரெஸ்பாண்டும் பண்ணுவாங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்ற ப்ரையாரிட்டி ஸ்கீம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் சொல்லிடுறேன். மற்ற ப்ரையாரிட்டி ஸ்கீமை பொறுத்த மட்டும் தட்கலை தவிர மற்ற மின் இணைப்பு எல்லாமே ப்ரையாரிட்டி பிரகாரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. த தாட்கோ ஆகட்டும், ஜிஓ த்ரீ ஃபிஃப்டி ஆகட்டும், தட்கலை தவிர தட்கல் இன்னும் ஓப்பன் ஆகலை, தட்கல் அக்டோபர் மாதம் ஓப்பன் ஆகுன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை ஓப்பன் ஆச்சுன்னா நார்மலும் தக்கலும் சேர்த்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓப்பன் ஆனாலும் அது ஓப்பன் பண்ணாலும் அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆனாலும் நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். வேற எதுவும் சந்தேகம் இருக்குமாயின் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா கீழே என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், அதில் வந்து கேளுங்க. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ண முயற்சிக்கிறேன். இந்த ஒரு நற்செய்தியை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால தான் ஒரு லாங் லென்த்தி வீடியோ. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ தான். ஸோ இதோட பிடிஎஃப் லிங்க்குமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நம்ம சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவெல்லாம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். நன்றி.